சென்னை வடபழனி நூறடி பிரதான சாலையானது தினந்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் பொதுமக்கள் செல்லக்கூடிய முக்கிய பிரதான சாலையாக திகழ்கிறது. இங்குதான் மழைநீர் வடிகால் பணி ஆமை வேகத்தில் நடைபெறுவதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பொதுமக்கள் அவதிப்படுகின்றனர். அசோக் நகர் முதல் கோயம்பேடு வரை செல்லக்கூடிய சாலையாக வடபழனி நூறடி பிரதான சாலை திகழ்கிறது. இந்நிலையில் சாலையின் இருபுறமும் மழைநீர் வடிகால் பணிகள் தொடங்கப்பட்டன. அதில் வடபழனியிலிருந்து அரும்பாக்கம் செல்லக்கூடிய நூறடி பிரதான சாலையில் ஒன்று புள்ளி ஏழு கிலோமீட்டருக்கு மழைநீர் வடிகால் அமைக்க பதினோரு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பணிகள் துவங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் வடபழனி நூறடி சாலை முதல் அரும்பாக்கம் வரை மழைநீர் வடிகால் பணிகள் அமைப்பதற்காக பள்ளங்கள் தோண்டப்பட்டு பணிகள் நடைபெற்று வந்தன. ஆனால் சுமார் இருநூற்றி ஐம்பது மீட்டர் தூரம் வரை பணிகள் முழுமையாக முடிக்கப்படாமல் பாதியிலேயே விடப்பட்டிருக்கின்றது.
இது ரொம்ப நாளாக அவங்க பண்ண வேண்டியது, இப்போ தான் அவங்க பண்ணுறாங்க. ஸ்லோ ப்ராசஸ் தான் இது. ஆக்சுவலி இது வந்து ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இங்கே தண்ணி நிறையா வந்தது. மழையில் வர்றவங்க எல்லாம் பண்ணுறாங்க பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, இன்னும் பண்ணவே இல்லை. ஆனால் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. பட் இப்போ ஸ்டார்ட் பண்ணாலும் இப்போ வாகனங்கள் வந்து அதிகமாகிட்டு இருக்கு. இப்போ டிராஃபிக் அதிகமாகிடுச்சு. இது சீக்கிரம் பண்ணாங்கன்னா எல்லாருக்கும் ஒரு நல்லது. எனக்கும் தெரில சார். பண்ணால் ஸ்டார்ட் பண்ணால் சீக்கிரம் முடிக்கணும். பொதுமக்களுக்கும் ரொம்ப அவஸ்தை. பார்ட் பார்ட் பார்ட்டாக ஒன்று ஒன்றா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஃபுல் ஸ்ட்ரெச்சாக பண்ணாங்கன்னா முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், பெரிய பெரிய வாகனங்கள் இப்போ இப்போ தெரியாது, இன்னும் கொஞ்சம் போக போக டைம் ஆக டைம் ஆக இன்னும் டிராஃபிக் அதிகமாகிடும். எல்லாருக்கும் போகிற வரவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிரமப்படுது. இது என்னென்னா, இது சீக்கிரம் முடித்தா ரொம்ப நல்லது.
மழைநீர் வடிகால் பகுதி அமைக்கப்படும் இடத்தில் குடிநீர் குழாய் செல்வதால் பணிகளை மேற்கொள்ள முடியவில்லை என்று கூறி கடந்த ஜனவரி மாதம் பணிகளை நிறுத்தியிருக்கிறார்கள். மேலும் குடிநீர் வாரியம் சார்பில் குழாய்களை மாற்றி அமைத்த பின்பே மழைநீர் வடிகால் பணிகளை தொடர முடியும் என நெடுஞ்சாலைத்துறையினர் திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. குடிநீர் குழாய்களை மாற்றி அமைக்காததால் மழைநீர் வடிகால் பணிகள் கிடப்பில் போடப்பட்டுள்ளன. இதன் காரணமாக அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் ஆபத்தான முறையில் பயணிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது.
கடந்த ஒரு நாலு மாதமாக அந்த மழையெல்லாம் பெஞ்சிட்டு இருக்கு, தொண்ணூறு. அதனால் இந்த மழை நீர் வடிகால் இங்கே ஆரம்பித்தாங்க, பாதியிலே நிற்கிது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கொசுலாம் முக்கிது. அதே மாதிரி அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, டிராஃபிக் ஜாம் ஆகுது. இந்த பக்கம் ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு இது முக்கியமான ஏரியாவில் வந்து இது மாதிரி ஸ்லோவாக பண்ணுறது வந்து கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அதனால் வந்து இது கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சு கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. அதாங்க, அது பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஏன்னா ஒரு தொந்தரவாக தானே இருக்குது எங்களுக்கு, பொதுமக்களுக்கு, எங்களுக்கும் போக்குவரத்து இடைஞ்சலாக இருக்குது, நிறைய வண்டி வாகனங்கள் போகுது, இடைஞ்சலாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு கொடுத்தாங்கன்னா இந்த பணியை வந்து எங்களுக்கும் எங்களை போன்ற ஆளுங்களுக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்குங்கன்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். இது சம்மந்தப்பட்ட ஆளுங்க வந்து இதை வந்து சீக்கிரம் கவனித்து இதை முடிவெடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மழைநீர் வடிகால் பணிகளுக்காக பள்ளங்கள் தோண்டும் பொழுது சிக்னல்களின் மின்சார கேபிள்கள் அறுந்து சேதமடைந்ததால் அந்த பகுதியில் சிக்னல் என்பது முறையாக வேலை செய்யாமல் இருக்கின்றது. இதன் காரணமாகவும் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் ஆபத்தான முறையில் பயணம் மேற்கொண்டு வருகிறார்கள்.
இந்த காவா வேலை ஆரம்பித்து ரொம்ப நாளாச்சு, இன்னும் வேலையே முடிக்கலை. ரொம்ப ஆக்சிடெண்ட்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. வந்து எது சொன்னாலும் இந்த பார்க்குறேன் பார்க்குறேன்னு சொல்லிட்டு பார்க்குறது மாதிரியே இல்லை. தண்ணியெல்லாம் காவா தண்ணியெல்லாம் ரோட்டில் தான் போகுது. கொஞ்சம் கூட சுத்தம் இல்லை. கொசு நிற்க முடியல. பொதுவாக பப்ளிக்கில் கொசு வேறு ரொம்ப தொல்லையாக இருக்குது. நாலு மாதத்துக்கு கூட தான் ஆயிடுச்சு. ஆ இன்னும் வேலை முடித்த பாடு இல்லை. ஆ மழை நீர் காவாங்கிறாங்க, கேட்டால் எல்லாமே ஒன்றா தான் போகுது. இது மழை நீரா இல்லை டேனேஜா என்னங்கிறதே ஒன்றும் கண்டுக்கிற முடியலை. அந்த டேனேஜ்லாம் வேறு உடச்சி போட்டு ஓப்பன்லேயே கிடக்கு, அதையும் சரி பண்ண மாட்றாங்க. ரொம்ப மக்களுக்கு ரொம்ப இடையூறாக இருக்குது. அரசு கோரிங்கன்னு நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம், கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். அவங்க பார்க்குறோம்ட்டு இன்னும் பார்க்கவே இல்லை. எத்தனையோ வாட்டி கூப்பிட்டு சொல்லியாச்சு, கண்டுக்கிறவே மாட்றாங்க.
மேலும் பல கடைகளுக்கு முன்பு மழைநீர் வடிகால் பணிகளுக்காக பள்ளங்கள் தோண்டப்பட்டதால் வியாபாரம் குறைந்து வியாபாரிகளும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மழைநீர் வடிகால் பணிகளுக்காக தோண்டப்பட்ட பள்ளங்களில் கழிவுநீர் தேங்கியிருப்பதால் நோய் தொற்று பரவும் அபாயமும் ஏற்பட்டிருக்கிறது. மழைநீர் வடிகால் பணியை விரைந்து முடிக்க கோரி பலமுறை மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இந்த நோ காவாயை நோண்டு போட்டு அவ வாட்டுக்கு போயிட்டாங்க. கேட்டால் இப்போ போடுறோம், அப்புறம் போடுறோம், அப்புறம் போடுறோம்னு சொல்கிறாங்க. குடும்பம் வச்சுக்கிட்டு பிள்ளைகளை காலேஜ் சேர்க்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கேட்டால் அந்த போடுறோம் அந்த போகிறோங்கிறாங்க. ஒரு மாதம் ஆச்சு நாங்கள் வேலை பார்த்து. ஆமாம், நிறையா ஆகி போயிடுது. வண்டி நிப்பாட்டுறாங்க, நம்ம அந்த எல்லாம் ஆக்சிடென்ட் ஆகி போயிடுச்சு. இந்த என்ன நிறைய பேர் விழுகுறான். ஆமாம், இப்போ விலக முடியல, வேறு வழி அவன் என்ன பண்ணுவான்? வேறு இதான் பண்ணணும்ல, பண்ண மாட்டேங்கிறாங்களே. கார்பரேஷன் பண்ணால் தானே வேலை முடியுது. அரசு ஏதாவது பண்ணி தான் எங்களுக்கு எங்களுக்கு வேலை வாய்ப்பு போதில் முதல்ல நாங்கள் பார்க்கணும். நாங்கள் எவ்வளோ வரை கெஞ்சி பார்க்குறோம், யாருமே எதுவுமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த போடுறோம் அந்த போடுறோம், இது வந்து ஹைவே, நாங்கள் போடுறப்ப தான் போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ண முடியும்?
சென்னை வடபழனி நூறடி பிரதான சாலையில் மழைநீர் வடிகால் பணி ஆமை வேகத்தில் நடைபெறுவதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதோடு விபத்துகளும் அரங்கேறுகின்றன. இதனால் அச்சத்தில் உள்ள மக்கள் மழைநீர் வடிகால் பணியை விரைந்து முடிக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரதீப்புடன் செய்தியாளர் வினோத்.
காக்க காக்க தர்மம் காக்க. மதுரையில் கந்தசஷ்டி கவசம் பாடும் ஐந்து லட்சம் முருக பக்தர்கள். மாபெரும் ஆன்மீக சாதனைக்கு நம்மால் முடிந்த பங்களிப்பை நல்குவோம். புண்ணியம் பெறுவோம்.